வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சேலம் மாவட்டத்திற்கு ஒரு 230 வளர்ப்புட்டிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அவங்கள்ட்டே திருப்பி ஒரு 100 கறிக்குட்டி நம்ம ரிட்டர்ன் எடுத்திருக்கோம். லைவ் வெயிட் 35 கிலோ தரத்தில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சாருக்கு மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா, மொத்தம் அந்த ஒவ்வொரு வளர்ப்புட்டி நம்ம கொடுக்கும் போதும் அவர்கிட்ட கறி குட்டி இருந்துச்சு, அப்படியே ரிட்டன் ஏற்றிட்டு வந்துட்டோம். அதனால் வாடகையிலே 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்போ ஓரளவு எங்களுக்கும் ஓரளவு வாடகை ஷேர் ஆகிட்டு, அவர் சாருக்கு ஓரளவு ஷேர் ஆகிடுச்சு. மொத்தம் பார்த்துட்டிங்கன்னா சார் ஒரு 120 குட்டி கிட்ட குறையாமல் நம்ம வாங்கியிருந்தோம். லைவ் வெயிட் எல்லாமே 35 கிலோ நல்லா ஒழுக்கமாக வளர்த்துருந்தாங்க சார். குட்டிகளை பார்த்தாலே தெரியும் எல்லாம் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருக்குன்னு. நல்ல தரமான குட்டிகள் தான். நம்ம கரெக்டாக அன்டயத்தில் குட்டிகளை ஒரு 3 மணி 4 மணிக்கு விட்டுட்டு அங்கேருந்து ஒரு 5 மணி குட்டிகளை எடை போட்டு ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எல்லாமே லைவ் வெயிட் 35 கிலோ 34 கிலோ இந்த மாதிரி தரமாக வளர்த்துருந்தாப்புல. நான் எங்கள்கிட்ட சொன்னது ஒட்டுக்கு ஒரு 32 கிலோ வரும்னாப்புல. ஆனால் குட்டி வெயிட் போடவும் 34 கிலோ ஆவரேஜ் வந்துச்சு. நல்லா நம்ம கொடுத்த இடத்துலையுமே எல்லா பக்கமும் நல்ல பேர். குட்டிகள் நல்லா இந்த டயத்துலேயும் இவ்வளோ தெளிவாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்ல பேர், சந்தோஷம். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு பண்ணக்காரங்களும் நம்முடைய வளர்ப்பை தெளிவாக காட்ட காட்ட தான் நம்மள்ட்ட வந்து கஸ்டமர் அந்த பண்ணையை 5 ரூபா 10 ரூபா கூட கொடுத்தாலும் அந்த பண்ணையில் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நேம் நமக்கு வரும். அதுக்கப்புறம் சாருக்கு வந்து நம்ம அந்த அறுப்புட்டி வாங்கும்போது இந்த ஒரு 100 குட்டி கொடுத்துருந்தோம் ஃபஸ்ட்டு. எல்லாமே பாருங்கள், நல்லா ஆட்டுக்குட்டிகள் எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். லைவ் வெயிட் எல்லாமே ஒரு 13லேருந்து 14 கிலோ வரும். எல்லாமே நல்ல மயிலம்பாடி. இப்போ வரத குட்டிகள் ஃபுல்லாமே டிசம்பர் மாதம் லைவ் வெயிட் 10 கிலோ 11 கிலோ இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் எல்லா சைட்லையும். இப்போ ஓரளவு ஒரு 12 13 கிலோ வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு மாதம் போனால் 14 15 கிலோ வந்துடும். ஆனால் அந்த 12 13 கிலோ போதுமான சைஸ் தான். நம்ம ரொம்ப 9 10 கிலோ வளர்க்க தான் சிரமப்படும். இந்த குட்டியெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. லைவ் வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ 13 கிலோ 14 இந்த தரத்தில் வந்திருக்கு. இது அதுக்கப்புறம் கொடுத்த பேஜ் எல்லாமே நல்ல ஒரிஜினல் குட்டிகள் தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். அந்த கிராஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்க வாய்ப்புகளே இல்லை. நம்ம ஆட்டில் போய் டேரெக்டாக பார்த்து நல்லா செலெக்ஷன் பண்ணி தான் எடுக்கிறோம். சில டைம் சந்தையில் போய் குட்டிகள் எடுத்தாலுமே நல்ல குட்டிகள் வந்தால் மட்டும் தான் எடுத்து கொடுப்போம். மொத்தம் எல்லாமே நல்லா இறந்துன்னு செட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ மொத்தமாக இவங்க 200 குட்டியும் 230 குட்டி வாங்கிட்டாங்க. இனிமேல் குட்டி வந்து ஒன்று போல் குட்டிகளுக்கு இப்போ தடுப்பூசி போட்டலாம், டீஃபார்மிங் பண்ணிடலாம், எல்லாமே ஒன்று போல் பண்ணிடலாம். ஏன்னா பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா எந்த வேலையுமே நடக்காது. மொத்தமாக ஒரு வாரம் 2 வாரத்தில் அவ்வளோத்தையும் சேர்த்துடணும். சேர்த்து ஒன்று போல் குட்டிகளுக்கு எல்லா மருந்தும் கொடுத்து நமக்கு வேலையும் ஈஸி, கரெக்டாக ப்ராப்பராக போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? சார் வந்து பக்ரீத் நிப்பாட்டுற மாதிரி தான் சொல்லியிருந்தாப்புல. டேரெக்டாக பக்ரீத் நிப்பாட்டலான்னு இருக்கேன் பாய் அப்படி மாதிரி சொன்னாங்க. பக்ரீத்துக்கு நல்ல குட்டி. நீங்கள் குட்டி கரெக்டாக அந்த பனிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் குட்டிகளுக்கு ஒட்டுக்கு ஃபுல்லாக முடியெல்லாம் வெட்டி விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக பக்ரீத்துக்கு இந்த குட்டிகள் உறுதியாக ஒரு 35 கிலோ தாராளமாக வந்துடும். சரிங்களா? 35லேருந்து 40 கிலோ தாராளமாக வந்துடும். குட்டி நல்ல ஆட்டுக்குட்டி, உங்களுக்கு வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குட்டிகள் ஃபுல்லாமே எல்லாமே வந்தோன்னே அந்த காய்ச்சலுக்குள்ள ஊசிகளெல்லாம் போட்டு எல்லாமே செட் பண்ணிட்டாப்புல. இப்போ டீஃபார்மிங்கும் தடுப்பூசியும் தான் போடணும். இப்போ பனிக்காலனால பிபிஆர் தடுப்பூசியை போட்டுருங்க.
ஓரளவு இது ஃபுல்லாமே நல்ல சைஸான குட்டிகள் தான். அதுமாதிரி குட்டிகள் வந்து ஒரு 200 200 போட்டு சேரும்போது அதில் கொஞ்சம் சிறுசு பெருசுமாக இருந்தால் கூட நீங்கள் ரெண்டு தான் பிரித்து ரெடி பண்ணிவிடுங்க. எல்லாம் ஒன்று போல் போட்டுற வேண்டாம். ஃபஸ்ட்டு செட் ஆகாத வரைக்கும் ஒன்று போல் கிடக்கட்டும். அதுக்கப்புறம் பிரித்து விட்டு வெயிட்டை போட்டு குட்டிகளை அந்த 0.4% கனெக்ட் பண்ணி குட்டிகளை நல்லா தீவனம் போட்டு ரெடி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். சரிங்களா? அதுபோக இப்போ எல்லா பண்ணைகளுக்கும் நம்ம குட்டி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வளர்ப்பு குட்டி கேட்குறீங்க. இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் தரமான குட்டிகள்லாம் வருது. கண்டிப்பாக அந்த சைஸில் ஓகேனா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.